என்ன காரணம்? ஏன் இந்த அவர் மீது ஏன் இவ்வளவு வன்மம் இருக்கு? ஆக கிடைச்சிருக்க ஒரே ஒரு எம்பி தான் கடைசி அதை மிஞ்சி இருக்கிறாரு தமிழ்நாட்டுல.
இல்ல, வன்மம் தேவையா அப்படின்னு சொன்னா தேவையற்றதுதான். ஆனால் இப்படி ஒரு முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இது போன்ற தொழில்கள் செய்யும் பொழுது சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்துவதுதான் நான் கண்டித்தேனே தவிர நான் வந்து சாதாரணமா அதை கடந்து போக மாட்டேன். ஏன்னு சொன்னா இவங்க வந்து அந்த சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்திடுவாங்க.
பெரிய குற்றச்சாட்டு இது. வந்து ஒரு காவல்துறையோட சேர்ந்து ஒரு தமுக்கமா ஒரு நடந்ததா நீங்க சொல்றீங்க. இப்ப தமிழ்நாடு காவல்துறையும் இதுக்கு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது இதுல.
உண்மைதான்.
ஒண்ணு.
காவல்துறை நானு இது சம்பந்தமாக என்னுடைய மாநில துணைத் தலைவரை அனுப்பி அப்போ இந்த விஷயம் வந்து வெளியே போகுது. வெளியே போன உடனே அமலாக்கத்துறை வருது இவர் வீட்டுக்கு.
அபிஷியலா வந்து இடி இது வரைக்கும் எந்த இதுவுமே சொல்லலையே, இந்த காரணத்துக்காண்டி தான் இந்த இது அடிப்படையில தான் போறோங்கிறது வந்து இதை கைப்பற்றுறோம் எதுவுமே சொல்லலையே இது வரைக்கும்.
இல்ல இல்ல ஹுசைன் பாய், நீங்க தமிழ்நாட்டுல இதுதான் அமலாக்கத்துறை, இதுதான் வந்து முதல் முறை அல்ல ரைடு போறது. எந்த ரைடுக்குமே தெளிவான விளக்கம் அமலாக்கத்துறை இது நாள் வரையும் கொடுத்தது இல்லை. நாங்க இதுக்கு அதனால அப்படி தகவல் வந்து அல்லது அமலாக்கத்துறை வந்து செய்தியாக அறிக்கையாக வெளியிட்டு இருந்தாங்கன்னா,
இல்ல, அவர் கட்சியில இருக்கும்போதே இந்த மாதிரி வேலைதான் செய்யறாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா ஜாஃபர் சாதிக்?
ஜாஃபர் சாதிக் அந்த கட்சியில இருந்ததே எனக்கு தெரியாது. அந்த கட்சியிலிருந்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் நீக்கப்படும் போது யார் இந்த ஜாஃபர் சாதிக்னும் போதுதான் நான் பாக்குறேன்.
ஓ,
நான்
அப்படிங்கிற மாதிரியும் பரவலான அமைப்பில் உள்ளவர்கள், பெரிய பெரிய ஜமாத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இந்த வேலை தான் செய்யறாங்கிறது வந்து பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு எப்படி பாக்குறீங்க?
முஸ்லீம்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை வியாபாரிகள் தான் முஸ்லீம்கள். முதல் நிலை வியாபாரிகள் எல்லாம் வந்து குஜராத் மார்வாடிகள் பண்றாங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல்வேறு ஆளுமைகளின் கருத்துக்களை கொண்டு காணொலிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவர் சகோதரர் அப்துல் ரஹீம் அவர்கள். YouTube சேனல்களில பல்வேறு YouTube சேனல்களிலே மற்றும் மெயின்ஸ்ட்ரீம் தொலைக்காட்சிகளிலும் அடிக்கடி தோன்றி தன்னுடைய கருத்துக்களை சமரசம் இல்லாமல் தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகிறார். வின்ஸ் ஆஃப் ISLAM நேயர்களுக்கும் அவர் ஏற்கனவே அறிமுகமானவர். வாருங்கள், அவரிடம் கேட்பதற்கு நம் நிறைய இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹீம் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா இருக்கீங்களா? ஒரு சிறிய இடைவெளிக்கு அப்புறம் நம்ம சந்திக்கிறோம்.
ஆமா, நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி நிச்சயமாக.
ஆமா, ஒரு இன்னைக்கு நம்ம விவாதிக்கிற ஒரு தலைப்பு என்னன்னா, இப்போ அந்த தேர்தல் தொடங்கிய உடனே நடத்தப்பட்ட அமலாக்கத்துறையினுடைய பல்வேறு ரெய்டுகள். அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் தொகுதியுடைய இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய சகோதரர் நவாஸ் கனி அவருடைய அந்த அவருடைய தொழில் ஸ்தாபனம், அவருடைய வீடுகள்ல எல்லாம் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்துனாங்க 2-3 நாளைக்கு முன்னாடி. இப்ப நீங்க கூட அதை வந்து இது சரியான நடவடிக்கைதாங்கிற ஒரு தொழில் வர்ற மாதிரி உங்க முகநூல்ல ஃபுல்லா பதிவிட்டு இருக்கீங்க. என்ன காரணம்? ஏன் இந்த அவர் மீது ஏன் இவ்வளவு வன்மம் இருக்கு? ஆக கிடைச்சிருக்க ஒரே ஒரு எம்பி தான் கடைசி அதை மிஞ்சி இருக்கிறாரு தமிழ்நாட்டுல. அவர் மீதும் இந்த வன்மம் தேவையாங்கிற ஒரு கேள்வியோட அவங்கள்ட்ட அதை அணுகுறோம்.
இல்ல, வன்மம் தேவையா அப்படின்னு சொன்னா தேவையற்றதுதான். நிச்சயமாக சமூகம் சார்ந்த ஒரு நபர் மீது வன்மத்தை கொட்டக்கூடிய அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான எண்ணம் கொண்டவன் அல்ல நான். அதே நேரத்தில் என்னுடைய தொடர் முயற்சிகளை என்னன்னு சொன்னீங்கன்னா, அது ஹவாலா வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது தங்கம் கோல்டு கடத்தவனா இருக்கட்டும், அல்லது போதைப் பொருள் கடத்துவனா இருக்கட்டும், ஒரு தனி மனிதனாக இருந்தால் அது சமூகத்துக்கு எந்த பிரச்சனையும் வருவதில்லை.
ம். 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 ம்.
வந்தாலும் அது நாம எதிர்கொண்டு விடுவோம். ஆனால் இப்படி ஒரு முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இது போன்ற தொழில்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு சில பிரச்சனைகள் வருது, அரசு மூலமாக சில பிரச்சனைகள் வருது.
ம். ம்.
அந்த பிரச்சனையின் நேரத்தில் இவர்கள் சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்துவதுதான் நான் கண்டித்தேனே தவிர, அந்த தொழில் அவர் செய்வதோ அவர் செய்கின்றாரோ இல்லையோ, ஆனால் அது அவரை சார்ந்த ஒரு விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் அவர் சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்துவது நான் வந்து சாதாரணமாக அதை கடந்து போக மாட்டேன். ஏன்னு சொன்னா இவங்க வந்து அந்த சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்திடுவாங்க. இதை பயன்படுத்தி சோசியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்களை ரொம்ப கொச்சையான முறையில வந்து நமக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தங்கம் கடத்துறான், ஹவாலா பண்றான், போதை கடத்துறான் அப்படின்னு சொல்லி கொச்சையா பேசும்போது அவர்களுக்கெல்லாம் இவர்கள், அதாவது இப்ப இந்த நவாஸ் கனி போன்ற நபர்கள் வந்து பதில் கொடுப்பாங்கன்னா நிச்சயம் பதில் கொடுப்பது இல்லை.
ம்.
அதற்கு பதில் கொடுப்பது யார் என்றால் என்னை போன்ற நபர்கள் தான் அதுக்கு அதிகமா பதில் கொடுத்துட்டு வராங்க தொடர்ந்து சோசியல் மீடியால. ஆனா இவங்க வந்து அதை ஏதோ ஒரு நாட்டுல யாரையோ திட்டுற மாதிரி நினைச்சு கடந்து போயிடுறாங்க.
அதுக்காக நான் வந்து என்ன பண்றேன்னு சொன்னா, இந்த மாதிரி தொழில் செய்யற நபர்கள் நீங்க எதற்காக வந்து இப்படி வந்து ஒரு அரசியல் கட்சியில் ஒரு எம்பி வேட்பாளராக தேர்தலில் நிற்கணும்? நின்னதுனாலதான் இப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அந்த பிரச்சனை வந்தோடனே சமுதாயத்தை கேடயமாக பயன்படுத்துறீங்க. இதுதான் நான் கண்டிக்கிறேன். ஏன்னு சொன்னா, இதே நவாஸ் கனி வந்து சமீபத்தில் ஹவாலா வியாபாரம் தான் பல்லாவரத்துக்கு பக்கத்துல ஒரு காவல் நிலையத்துல ஒரு நபரை வைத்து அவர் வந்து சில ஏதோ பணம் கொடுக்கணும் போல இருக்கு, அவருக்கு யாரோ கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பேரணாம்பட்டை சேர்ந்த நபர். அவரை வந்து காவல்துறையில செட்டிங் போட்டு, இன்ஸ்பெக்டர் ஏசி எல்லாம் செட்டிங் போட்டு, அப்போட அந்த ஆள் வந்து கடைசி நேரத்துல கூட எனக்கு வர வேண்டிய காசு வரல, நான் இது கொடுக்க வேண்டியதே இல்லைங்க, அந்த நபர் தான் கொடுக்கணும்னு சொல்லி கூட கேட்காம அவரை காவல் நிலையத்துல கொண்டு போய் வச்சு அவரை வந்து 2 நாள் முழுக்க காவல் நிலையத்துல வச்சு அவரை டார்ச்சர் பண்ணி, அப்போ நேரடியாவே வந்து நவாஸ் கனி வந்து சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்ட பேசின ஆடியோக்கள் எல்லாமே இருக்கு. அப்போ அந்த பணம் வந்து ஒரு 80 லட்சம் ரூபாய் என்ன பணம்னா முழுக்க முழுக்க ஹவாலா பணம் தான் அது. அந்த பணத்துக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா ஒரு 10 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறாங்க அவங்க கிட்ட இருந்து. ரெண்டாவது வந்து ஒரு 7-8 செக்கு வந்து அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டு அவங்களை வந்து வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்போ காசு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டால் நிச்சயமாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். ஆனா இவங்க கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, ஆனா அது ஹவாலா பணம். அப்போ இந்த விஷயம் ஒரு காவல் நிலையத்தில் புகார் போய் விசாரிக்கிறாங்க, ஏசி இன்ஸ்பெக்டர் விசாரிக்கிறாங்க, ஒரு நபரை 2 நாள் வச்சிருக்காங்கன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய IS உட்பட எல்லா காவல்துறையில பல விதமான விங்கு இருக்காங்க. IS இருக்காங்க, எஸ்பிசிடி இருக்காங்க, எஸ்சியு இருக்காங்க, எஸ்ஐடி இருக்காங்க. இப்போ ஏடிஎஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ திமுக ஆட்சியில் முதல்வரால் கொண்டு வரப்பட்ட ஏடிஎஸ் என்ற ஒரு டீம் இருக்கு. எல்லா டீமுக்கும் தொடர்பு இருக்கு காவல் நிலையத்துல. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த தகவலை வெளியே விடுறாங்க. வெளியே விடும் போது அப்போ உடனே அமலாக்கத்துறை இவருடைய அலுவலகம் வீடு ரைடு வருது அப்படின்னும் போது, அப்போ நீ எதுக்காக, உனக்கு நல்லா தெரியும், உன்னைய வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க திமுக கூட்டணி சார்பா முஸ்லீம் லீக்ல நீ வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்கன்னு போது அந்த விஷயத்தை நீ எப்படி தலையிடலாம்? தலையிட்டதனுடைய எதிரொலிதான் உன்னைய அங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து அந்த ரைடு நடத்தினாங்க. ஏன்னு சொன்னா அது வெளியே போய் செய்தி, இவ்வளவு பெரிய தொகை இப்படி ஹவாலா மூலியமாக ஒரு நபரை கூப்பிட்டு வந்தாங்க, உட்கார வச்சாங்க, எழுதுனாங்க, வாங்கினாங்கன்ற தகவல் முழுக்க வந்து உளவுத்துறைக்கு போன உடனே அது அதாவது அமலாக்கத்துறை வந்து ரைடு வருது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னா அதை நீங்க வந்து தெளிவுபடுத்திக்கணும். இல்லப்பா இது வந்து சமூகத்துக்காக வந்து பாஜக RSS வந்து தொடர்ந்து வந்து மிரட்டல் அரசியல் பண்ணுவது என்பது மாற்று கருத்து இல்லை, அது 100 விழுக்காடு உண்மைதான். மிரட்டல் அரசியல் தான் பண்ணுகின்றது. இப்பொழுது கூட வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவுடன் தான் கூட்டணி என்ற ஒரு முடிவு எடுத்து அந்த அடிப்படையில் தான் செயல்பட்டு இருந்தாலும் அன்புமணியை வந்து அவர் மீது இருந்த அந்த சிபிஐ வழக்கை காரணம் காட்டி மிரட்டி தான் பாஜக வந்து பாமகவை தன்னுடைய கூட்டணியில் சேர்த்திருக்கிறது என்பது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் இவருடைய வீட்டில் ரைடு போனதுக்கு காரணம் இவர் ஹவாலா பணம் சம்பந்தமாக அந்த 2 நாட்களுக்கு முன்பு நடந்த ஒரு பிரச்சனை தான் காரணம், வேற ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ இதை தனி மனிதனா எதிர்கொள்ளணும். அதை விட்டு சமுதாயத்தை கேடயமாக நீ பயன்படுத்தினா அதை மற்ற சமூக அமைப்பு தலைவர்களோ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய முன்னணி நபர்களோ இதை கண்டும் காணாமல் இருக்கலாம். நான் கண்டும் காணாமல் இருக்க மாட்டேன், அதை எதிர்த்து களமாடுவேன். அந்த அடிப்படையில் தான் என்னுடைய பதிவு இருந்தது.
இதுல ரெண்டு கேள்வி இருக்கு. இது வரைக்கும் நீங்க வந்து சொல்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. இது வந்து ஒரு காவல்துறையோட சேர்ந்து ஒரு தமுக்கமா ஒரு நடந்ததா நீங்க சொல்றீங்க. இப்ப தமிழ்நாடு காவல்துறையும் இதுக்கு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வருது இதுல, இல்லையா?
உண்மைதான்.
ஒண்ணு.
காவல்துறை நானு இது சம்பந்தமாக என்னுடைய மாநில துணைத் தலைவரை அனுப்பி, துணை பொதுச் செயலாளரை அனுப்பி அந்த ஏசிஐ கிட்ட பேசும்போது, இல்லை நாங்க அவரை ஒன்றும் கொடுமைப்படுத்தல, அவரு கொடுக்க வேண்டியது எழுதி வாங்கினாங்க அவ்வளவுதான், மற்றபடி எதுவும் இல்லை.
ஆமா.
அந்த எழுதி வாங்கினது அவங்க தாயை அழைத்து அவங்க தாய் வந்து எழுதி கொடுத்து அந்த பிள்ளைய கூட்டு போன இதெல்லாம் என்கிட்ட இருக்கு, சான்றுகள் இருக்கு. நான் சான்றுகள் இல்லாம ஏதோ போற குற்றம் போக்குல அடிக்கல. அவர் சார்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்தி கடைசி ஏதோ ஒரு ஃபைனல்ஸ் ஆகுது. அப்போ இந்த விஷயம் வந்து வெளியே போகுது. வெளியே போன உடனே அமலாக்கத்துறை வருது இவர் வீட்டுக்கு. அப்ப இது எப்படி சமூக பிரச்சனையா பார்க்க?
ஆனா இது வரைக்கும் அபிஷியலா வந்து இடி இது வரைக்கும் எந்த இதுவுமே சொல்லலையே. இந்த காரணத்துக்காண்டிதான் இந்த இது அடிப்படையில தான் போறோங்கிறது வந்து இதை கைப்பற்றுறோம் எதுவுமே சொல்லலையே இது வரைக்கும்.
அதாவது தமிழ்நாட்டுல நீங்க இதுதான் இல்ல இல்ல ஹுசைன் பாய், நீங்க தமிழ்நாட்டுல இதுதான் அமலாக்கத்துறை, இதுதான் வந்து முதல் முறை அல்ல ரைடு போறது.
அது
தமிழ்நாட்டுல பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் வீட்லயும் அமைச்சர்கள் வீட்லயும் எம்எல்ஏக்கள் வீட்லயும் ரைடு தொடர்ந்து போயிட்டு தான் இருக்காங்க. எந்த ரைடுக்குமே தெளிவான விளக்கம் அமலாக்கத்துறை இது நாள் வரையிலும் கொடுத்தது இல்லை. நாங்க இதுக்காக தான் போனோம், இந்த தகவல் வந்தது, இந்த தகவல் அடிப்படையில் நாங்க போனோம், இது இது நாங்க கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி இது நாள் வரையிலும் எதுனா ஒரு தகவல் வெளியே வந்திருக்கா நீங்க சொல்லுங்க. அதனால அப்படி தகவல் வந்து அல்லது அமலாக்கத்துறை வந்து செய்தியாக அறிக்கையாக வெளியிட்டு இருந்தாங்கன்னா நவாஸ் கனி விஷயத்துல வந்து இப்படி வெளியில்லை, அதனால நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். ஏன்னா அமலாக்கத்துறை இது நாள் வரையும் அப்படி ஒரு எந்த ஒரு தகவல்களையும் வெளியிட்டதே இல்லை.
அதான் நீங்க சொல்றீங்க எந்த கட்சியும் கண்டுக்கலன்னு சொல்லி எஸ்டிபி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் உமர் ஃபாரூக் வந்து இத சம்பவத்தை கண்டிச்சிருக்கிறாரு. இந்த சம்பவம் வந்து இந்த மாதிரி நவாஸ்கனி வீட்டுல நடந்தது வந்து ஒரு பழி வாங்கும் நடவடிக்கை அவருடைய அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
இல்ல இல்ல, அது வந்து அவங்க அரசியல் ரீதியா கண்டிப்பாங்க, ஒரு பக்கம் அப்படி கண்டிப்பாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக கிட்ட கூட்டணி வச்சு அங்க கள்ள உறவு கொள்ளுவாங்க, இன்னொரு பக்கம் திமுகவுடைய ஒரு எம்பியை கூப்பிட்டு வந்து அவருக்கு வந்து விருது கொடுப்பாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக கூட கூட்டணி பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் வந்து நவாஸ் கனி நடத்திய எஃப்டிஆர் நிகழ்ச்சியில போய் கலந்துக்குவாங்க, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, நாங்க அதிமுக கூட்டணியில் SDP கலந்து கொண்டது, ஆகையினால் இனி தமிழ்நாட்டில் நாங்க தான் அப்படின்னு அப்படியே விரலை உயர்த்தியும் குரலை உயர்த்தியெல்லாம் பேசுவாங்க. அப்படி இரட்டை நாக்கோடு பேசக்கூடிய அரசியல்வாதி நான் அல்ல. நான் என்ன இருக்கோ அதை பேசுவேன், அதுதான் என்னுடைய நிலை.
சரி, இப்ப நீங்க சொல்லும்போது சொல்றீங்க, இப்போ முதல்ல உங்களுடைய முதல் கட்ட கருத்துல சொல்லும்போது வந்து இது போன்ற தவறுகளை செய்பவர்கள், அதாவது சட்டவிரோதமான விஷயங்களை செய்யக்கூடியவர்கள், அது செய்வது வந்து அவருக்கும் அந்த விசாரணை ஏஜென்சி உள்ள பிரச்சனை, நீ வந்து பொது வாழ்க்கைக்கு வரக்கூடாது, மக்கள் பிரதி ஆகக்கூடாதுங்கிறது உங்களுக்கு நியாயமான கருத்தை சொன்னீங்க. இது வந்து அவங்களுக்கு மட்டுமான பொறுப்பா, அவங்க சார்ந்த கட்சிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குதானே? அது வந்து அது எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியோட தலைமையும் இதை வந்து ஒரு கண்காணிக்கணும், கட்டுப்படுத்தணும் தானே. இவ்வளவு தூரம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து ஏன் அந்த கட்சியோட தலைமைக்கு தெரியாம போச்சு? அவங்க ஏன் இதுல வந்து எந்த வித இதுவும் பண்ணாம போனாங்க?
இல்ல, எல்லா கட்சிகளும் இன்னைக்கு வந்து கார்பரேட்டினுடைய, அதாவது முஸ்லீம் கார்பரேட்டுகளுடைய கட்டுப்பாட்டுல வந்து எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் போயிடுச்சு. அதான் நிதர்சனம். அதனுடைய எதிரொலி தான் வந்து இவங்க இதெல்லாம் கண்டுக்காம இருக்காங்க. இல்ல நவாஸ் கனி யாருங்க? முஸ்லீம் லீக்கு நவாஸ் கனிக்கு என்ன தொடர்பு? நீங்க சொல்லுங்க. நீங்களும் வந்து நான் பார்த்து பல ஆண்டுகளா சமூக ரீதியான அரசியல் பணியில பயணிச்சுட்டு வரீங்க. நவாஸ் கனி ஏதாவது ஒரு முஸ்லீம் லீக் கூட்டத்தை நடத்தி இருக்காரா? முஸ்லீம் லீக் கூட்டத்துக்காக போஸ்டர் ஒட்டியிருக்காரா? முஸ்லீம் லீக் கூட்டத்துக்காக வந்து ஏதாவது ஒரு நடவடிக்கை ஈடுபட்டாரா? திடீர்னு எப்படி அவரை வந்து எம்பி ஆக்குனாங்க முஸ்லீம் லீக்ல? திமுக ஒரு சீட்டை முஸ்லீம் லீக்கு கொடுத்து
இந்த கேள்வி நம்ம அவங்களோட பொதுச் செயலாளர்கிட்ட நாங்க வச்சோம். நாங்க இதே நீங்க சொல்ற இதே கேள்வியை முன் வச்சோம். இப்ப அவங்க சொல்றாங்க வந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஆயிடுச்சு, எல்லாரும் உழைக்கக்கூடியவர்கள் மட்டுமே வச்சு நம்ம கட்சி நடத்த முடியாது, பணம் உள்ளவங்களும் தேர்தல் விஷயம் இது பணம் செலவழிக்கவும் தேவை, அதனால அவங்களுடைய பங்களிப்பும் தேவைப்படுதுங்கிற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கட்சி iuml.
அதுதான் நான் சொல்ல, அதுதான் சொல்றேன். நீங்க சொன்னதும் சரிதான், அவர் சொன்னதும் சரிதான். இன்னைக்கு வந்து தேர்தலில் வேலை செய்யறவனுக்கு மட்டும் இல்ல, பணமும் முக்கியமா இருக்கு. அப்ப பணம் முக்கியமா இருக்குன்னா அந்த பணம் எந்த வகையில் வருது அவர்கிட்ட அப்படின்றத ஆய்வு பண்ணி செயல்படுறதுதான் ஒரு இஸ்லாமிய அமைப்பினுடைய செயல்பாடு. மற்ற அமைப்புகள் எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். நமக்கு எப்படி பணம் வருதோ பரவாயில்ல, நாம வந்து நம்முடைய அரசியலை முன்னெடுக்கணும், பிரமாதமா செய்யணும், பிரம்மாண்டமா செய்யணும்னு நினைக்கலாம். ஒரு இஸ்லாமிய அமைப்பு அப்படி நினைப்பது என்பது அது ஒரு தவறான முன்னுதாரணம். அது நிச்சயமாக அவர் எந்த வகையில் அவர் பணத்தை ஈட்டினார், அவர் வந்து இப்படி பல கோடி ரூபாய்களை அவர் வந்து அரசியல்ல வந்து தாராளமா கொட்டி இறைக்கிறார் சொன்னா நிச்சயமாக வேர்வை சிந்தி சம்பாதித்த பணமாக இருக்காது என்பது நான் வந்து 100% அடித்து சொல்லுவேன். நான் இன்னைக்கு ஜாஃபர் சாதிக்குடைய கதை என்னாச்சு? ஜாஃபர் சாதிக் போன்ற நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேர் இதே தமிழ்நாட்டில் போதை மருந்து வந்து விற்பனை செய்யறாங்க, ஏற்றுமதி எல்லாம் செய்யறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லை. நான் பார்த்தோன்னு சொல்லுவேன், இவெல்லாம் பவுடர் கேஸ்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா சிறையில நான் அவ்வளவு பழகியிருக்கேன் அவங்க கூட. ஆனா இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் விஷயம் வந்து சமூகத்துல வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு சமூக ரீதியான அரசியலா இருக்கட்டும், பொது அரசியலா இருக்கட்டும், தெளிவான கருத்துக்களை முன்வைத்த அமீரை கூட அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், தன்னுடைய பணத்தை கொண்டு அமீரை தன்னுடைய கட்டுப்பாட்டுல இழுத்து ஒரு படத்துக்கு ஃபைனான்ஸ் பண்ணி இன்னைக்கு அந்த நபரை கூட ஒரு சிக்கலை மாட்டி வைத்திருக்கான்னு சொன்னா, அப்ப இதெல்லாம் கண்டுக்காம ஏன் போறீங்கன்ற நானு. இதெல்லாம் வந்து இஸ்லாமிய தலைவர்கள் ஏன் வந்து ஜாஃபர் சாதிக் விஷயத்தை கண்டிக்கல? ஏன் அவன் திமுக கட்சியில இருக்காங்கன்ற ஒரே காரணமா சொல்லுங்க. நீ ஜாஃபர் சாதிக் போதை மருந்து கடத்துவது சரியா தவறா என்ற விவாதத்துக்கு நான் போல. அது போல நூற்றுக்கணக்கான பேர் செய்யறாங்க அந்த வியாபாரம். அது தனிநபர்கள் அவர்களாச்சு, அந்த வழக்காச்சு, அவங்க மாட்டுட்டோம், ஜெயிலுக்கு போட்டோம், வெளியே வரட்டும், அது அவங்க வந்து ஹராமான தொழில் என்பது அல்லாவாச்சு அவங்களாச்சு அது. ஆனா அவங்க பொது சேவைக்கு வந்ததுனால்தான் இன்னைக்கு இந்த விஷயம் அவ்வளவு பேசு பொருளா இருக்கு. இன்னைக்கு எந்த ஒரு யூசுவல் மீடியால, சோசியல் மீடியாவா இருக்கட்டும், யூடியூப்பா இருக்கட்டும், ஜாஃபர் சாதிக்கை பத்தி என்ன பேச்சு இருக்கு நீங்க பாக்குறீங்களா இல்லையா? ஜாஃபர் சாதிக் யாரு? திடீர்னு போதைப் பொருள் கடத்தலன்னா இல்லையே, பல முறை அவன் கடத்தி இருக்கான், எனக்கே தெரியுமே. ஆனா அவனுக்கு ஏன் இப்படி வந்து அரசியல் ரீதியா அங்கீகாரம் கொடுத்தீங்க நீங்க? சமூகம் ஏன் அங்கீகாரம் கொடுக்குறீங்க? கொடுக்காதீங்கன்ற நானு கொடுத்துட்டு
அவர் கட்சியில இருக்கும்போது உங்களுக்கு தெரியுமா? இல்ல, அவர் கட்சியில இருக்கும்போதே இந்த மாதிரி வேலைதான் செய்யறாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா ஜாஃபர் சாதிக்?
ஜாஃபர் சாதிக் அந்த கட்சியில இருந்ததே எனக்கு தெரியாது. அந்த கட்சியிலிருந்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் நீக்கப்படும் போது யார் இந்த ஜாஃபர் சாதிக்னும் போதுதான் நான் பாக்குறேன்.
ஓ
நான்
ஓ சரி சரி சரி.
இதே புருஷவாக்கத்துல JSM ஒண்ணு வச்சிருக்காங்க, புகாரி ஹோட்டல் கிளை வச்சிருக்காங்க. அந்த கிளையினுடைய உரிமையாளர் வந்து அவர் வந்து போதைப் பொருள் கடத்தல் சம்பந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர். நானே சிறையில் அவரை பார்த்திருக்கேன். அவர் அந்த ஹோட்டலுக்கு உரிமையாளர். அந்த இதுவே இவனுடையதுதான். யாரு? ஜாஃபர் சாதிக் தான். இவ்வளவு விஷயங்கள் நமக்கு தெளிவா இருக்கு, நமக்கு இல்லைன்னு சொல்ல. இதே வந்து 2011 12 சரியா வருஷம் தெரியல, போதைப் பொருள் 6 கிலோ போதைப் பொருள் இவங்ககிட்ட கைப்பற்றப்படுது. இவங்களை கைது பண்றாங்க, அடிக்கிறாங்க, போலீஸ் கைது பண்ணி உள்ள போட்டுறாங்க. இதே இன்றைக்கு பிஜேபியினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பால் கனகராஜ் தான் அவனை என்ன பண்றாரு, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு தொகையை கொடுத்து அந்த மருந்து எடுத்துட்டு அதுக்கு பதிலா வந்து இடியாப்ப மாவை வச்சு சரி பண்ணி அந்த கேஸே இல்லாம வெளியே வராங்க.
வழக்குல.
இப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தது? இன்டெலிஜென்ஸ் இந்திய, அதாவது தமிழக உளவுத்துறை என்ன புடுங்கிட்டு உட்கார்ந்தது? கேள்வியெல்லாம் எனக்கு வருது மனசுல. அப்போ அப்படியெல்லாம் நீங்க வந்து கண்டும் காணாம இருந்துட்டு இன்னைக்கு அவனுக்கு ஒரு பிரச்சனைன்னு போது அந்த பிரச்சனையை மட்டும் பேசுவதில்லை, அவனை சார்ந்த சமூகம் சார்ந்த விஷயங்களை பொது தளத்துல கயவர்கள் பேசும்போது யாருக்கு வலிக்குது? உனக்கு வேணா வலிக்காம இருக்கலாம்டா, நீ மரமண்டைகள் ஆயிட்டீங்க. நீங்க உங்களுக்கு தேவை பொருளாதாரம், பதவி வெறி, இதுல நீங்க மரமண்டைகளா இருக்கலாம். அது எனக்கு வலிக்குது, வலிக்கிறதுனாலதான் நம்ம திருப்பி பதில் பேசுறோம். அதெல்லாம் சரி, சமுதாய தலைவர்கள் சமுதாய தலைவர்கள் ஏன் கண்டிக்கல?
இல்ல இப்போ
ஜாஃபர் சாதிக் விஷயத்தை ஏன் கண்டிக்கல? முஸ்லீம் லீக் ஏன் கண்டிக்கல? தமுமுக ஏன் கண்டிக்கல? சொல்லுங்க.
இல்ல இல்ல, இப்போ நீங்க ஒரு விசாரணை ஏஜென்சி ஒருத்தர் சந்தேகத்தின் பேர்ல விசாரிச்சுட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து சமுதாய அமைப்புகள் என்ன செய்யணும்னு விரும்புறீங்க? இதை வந்து அவரு அப்பாவியா ஒருத்தர் சிக்கியிருக்க இல்ல, அப்பாவியா ஒருத்தர் சிக்கியிருக்காருன்னா இல்ல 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 அப்பாவியா ஒருத்தர் சிக்கியிருக்காருன்னா அவர் வந்து பலிகடாக்கப்படலாம்னு சொல்லலாம்.
கண்டிக்க
அப்ப இவங்க அமைதியா இருக்கிறதே இதை வந்து இந்த விசாரணை வந்து நடந்து முடியட்டும், அதுல வந்து என்ன வருதுன்னு பார்த்துட்டு நம்ம கருத்து சொல்லலாம்னு கூட ஒரு நிதானமான போக்கா கூட இருக்கலாம் இல்லையா?
இல்ல நீங்க சொல்றீங்க பெரும்பாலான நபர்கள் இந்த என்சிபி கைது பண்றது யாரும் அப்பாவிகள் இல்ல, நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்களும் வந்து பொது சேவையில பல ஆண்டுகளா இருக்கேன், நானும் பொது சேவையில பல ஆண்டுகளா இருக்கோம். பல வழக்குகள் எம்எல்ஏ இருக்கு, உங்க மேலே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. என்சிபி வந்து பொறுத்தவரையிலும் யார் மீதும் இப்படி வந்து பொய்யான வழக்கு போடுறது இல்லை. ரெண்டாவது வந்து இப்போ இவன் சார்பு நபர்கள் 3 பேர் வந்து டெல்லியில கைது பண்ணும்போது இவன் தான் கூட்டாளின்றது தமிழக அரசுக்கு தெரிஞ்சுதான் அவசர அவசரமா என்ன பண்றாங்க, அவனை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவனை நிரந்தரமா நீக்கிறாரு என்ற இவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் போது அவனுக்கு இன்னும் நம்ம முட்டு கொடுத்தோம்னு சொன்னா நிச்சயமாக நாம் இந்த சமூகத்தை உயர்த்த மாதிரி இல்லை, நாம தாழ்த்ததுக்கு சமமான ஒரு விஷயம்.
நிரந்தரமா ஆமா, நிரந்தரமா நிக்காங்க. ஆமா,
நாம் நம்முடைய பெயர் இருக்கும் இஸ்லாமிய
யாருமே முட்டு கொடுக்கலையா? எதை இல்ல முட்டு கொடுக்குறாங்க எதை சொல்றீங்க நீங்க? யாருமே முட்டு கொடுக்கலையே. ஜாஃபர் சாதிக்கு வந்து யாருமே முட்டு கொடுக்கலையே. நவாஸ் கனிக்கு வேணா நீங்க வந்து நவாஸ் கனிக்கு சொல்
இப்ப சொல்லி இல்ல இப்ப நீங்க சொன்னீங்களே அவனை பிடிச்சி இல்ல அவனை பிடிச்சிருக்காங்க, பொய்யான வழக்கு கூட போட்டிருக்கலாம், அவன் வந்து நிரபராதி விடுதலை ஆகுதுவான்.
இல்ல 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 அது என்னன்னு தெரியாம அது நான் இல்ல பொய்யான வழக்கு நான் சொல்லல. ஒருவேளை என்ன வருதுன்னு பார்த்திருந்து செய்யலாம் இல்லையா? பொய்யான வழக்கு நானும் சொல்லல. அது என்ன வருதுன்னு ஒரு அமைதியா இருக்கும்.
என்சிபி அதாவது இல்ல என்சிபி சம்பந்தமா வழக்குகளை நேரடியா பார்த்து இருந்தா இது தெரியும், இது பொய் இல்லை உண்மைதான் அப்படின்னு புரியுதுங்களா? என்சிபி வந்து எப்பவுமே அவன் வந்து இந்த நபர் இப்ப ரஹீம் எடுத்துங்க, ரஹீம் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் கடத்துறான் அப்படின்னு என்சிபிக்கு தெரிஞ்சாலும் என்னை பிடிக்க மாட்டான். பிடிச்சிட்டு எப்படி ப்ரூவ் பண்றது முடியாது. ஆனா என்னை கையும் காலமா பிடிபடும் போதுதான் என்னை தூக்கி அரெஸ்ட் பண்ணுவோம். புரியுதுங்களா? நல்லா புரிஞ்சு. என்சிபி வந்து இதுதான். அது போல நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க, இதே சென்னையிலேயே மாநகரத்துல இருக்காங்க. அவனுக்கு தெரியும் அவன் வந்து போதைப் பொருள் கடத்துறவன்னு. ஆனா அவன் யாரையுமே பிடிக்க முடியாது. ஆனா அவனை கையில வச்சுட்டு இருக்கும்போது பிடிச்சாதான் அவனை வழக்கு பதிவு செஞ்சு அவனை சிறையில வைக்க முடியும். இல்லைன்னா வைக்க முடியாது. இப்ப ரோட்ல போறவனை கூப்பிட்டு என்சிபி வந்து கைது பண்ணி நீ போதைப் பொருள் வச்சிருந்தேன்னு சொல்லி குற்றம் சாட்டினாங்கன்னா அதை வந்து எவ்வளவு கிலோ வச்சிருந்தான்னு சொல்லி நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். ரெண்டாவது அவங்க கிட்ட இந்த கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் எந்த வகையில தரம் வாய்ந்தது, எந்த பவர் உள்ளது, எவ்வளவு அது சர்வதேச மார்க்கெட்ல எவ்வளவு ரூபாய் போகும் அப்படின்றது முதல் கொண்டு என்சிபி வந்து நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதனால என்சிபி வந்து யாருமே சும்மா ரோட்ல போறவனால கைது பண்ணி இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்ல வந்து கைது பண்ணிட மாட்டான். இதை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.
சரி, இப்போ இது ஒரு பொதுவான ஒரு கேள்வி இருக்கு. இப்போ பொதுவா ஒரு குற்றச்சாட்டு கூட இஸ்லாமிய கம்யூனிட்டிக்குள்ள வைக்கப்படுது. அதாவது வந்து போதைங்கிற விஷயத்துல வந்து அதை எதிர்க்கிறதுல எல்லா முஸ்லீம்களும் உறுதியா இருக்கிறாங்க. ஆனா அந்த ஹவாலா, இந்த தங்க கடத்தல் இதெல்லாம் பண்ணும்போது வந்து அதுல பெருசா வந்து முஸ்லீம்கள் வந்து அதை கண்டிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரியும் பரவலான அமைப்பில் உள்ளவர்கள், பெரிய பெரிய ஜமாத்தில் உள்ள தலைவர்கள் எல்லாம் இந்த வேலை தான் செய்யறாங்கிறது வந்து பரவலான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஹவாலாவை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னு சொன்னா முஸ்லிம்கள் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் நிலை வியாபாரிகள் தான் முஸ்லிம்கள். முதல் நிலை வியாபாரிகள் எல்லாம் வந்து குஜராத் மார்வாடிகள் பண்றாங்க. இப்ப உதாரணத்துக்கு ஒரு 1000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுல வந்து ஊழல் மூலமா காசை வந்து அடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன். இந்த 1000 கோடி ரூபாயை வந்து அவங்க சூட்கேஸ்ல போட்டு இப்ப பிளைட் ஏறி சுவிஸ் வங்கிக்கு போய் அங்க போய் முதலீடு செய்யறாங்களா? இல்ல. அல்லது பேங்க்ல போட்டு பேங்க் மூலியமா அனுப்புறாங்களா? இல்லை. இது போன்ற ஹவாலா மூலியமா தான் இந்த பண பரிவர்த்தனை நடக்குது. அப்ப இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஹவாலாவுக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. ஹவாலா என்ற சொல்லாடலை பார்த்தீங்கன்னா அரபி சொல்லாடல் தான் அது. அரபி ஹவாலா என்பது அது. அப்ப அரபியில வந்து என்ன சொன்னா அது வந்து ஒரு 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 எப்படி நம்பிக்கைக்குரிய, அதாவது ஆமா கொடுத்து ஒப்படைக்குது.
பொறுப்பு ஒப்படைக்கிறது, பொறுப்பு ஒப்படைக்கிறது.
எந்த விதமான ஆதாரமும் இல்லை, சும்மா ஒரு சீட்ல எழுதி கொடுக்குது. இப்ப எப்படின்னு சொன்னா இப்போ அங்க இருக்கக்கூடிய அதாவது இப்போ வெளிநாட்டுல வாழ்றக்கூடிய இந்தியர்கள் அவங்க மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச தொகை இருந்ததுன்னா வங்கி மூலியமா அனுப்பிடுறாங்க. ஆனா அளவுக்கு அதிகமா தொகை சம்பாதிக்கும் போது அவங்க இது போன்ற ஹவாலா மூலியமா அனுப்புறாங்க. இப்போ ஹவாலா மூலியமா அனுப்பக்கூடிய அந்த தொகை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மாசத்துக்கே பாத்தீங்கன்னா குறைஞ்ச 500-1000 கோடி வந்து அவங்களுக்கு இந்தியாவுக்கு வருது. அப்ப இங்க இருக்கக்கூடிய ஊழல் நடக்கக்கூடிய பணம் தான் இங்க ஹவாலா வந்து பரிவர்த்தனை, அதாவது அதை பிரிச்சு கொடுத்துருவாங்க. அங்க இருக்கிற பணம் அங்கேதான் இருக்கு. அங்க இருந்து அப்படியே சுவிஸ் வங்கிக்கு போகுது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் வந்து லட்சக்கணக்கான மில்லியன் ட்ரில்லியன் கணக்கில் இந்தியர்களுடைய பணம் சுவிஸ் வங்கியில இருக்குன்னா இந்த பணம் எல்லாம் இது போன்ற முறையில தான் போகப்பட்டு. அப்போ அரசியல்வாதிகளுக்கு நேரடியான தொடர்பு இருக்கு. இது போன்ற நபர்களை தான் அரசியல்வாதிகள் சமூக பிரதிநிதியாக முன்னிலைப்படுத்துறாங்க. இதுதான் நீங்க பார்க்கணும். உங்களையோ என்னையோ வந்து சமூக பிரதிநிதியா இந்த அரசியல்வாதிகள் முன்னிலைப்படுத்தவே மாட்டாங்க. நம்ம எவ்வளவுதான் நல்லவனா இருந்தாலும் நம்ம முன்னிலைப்படுத்த. இது போன்ற நபர்களை தான் திடீர் திடீர்னு ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து உட்கார வைப்பாங்க. நமக்கே தெரியாது, டேய் இவன் எங்கடா இருந்தான் அப்படின்னு. இப்போ கூட வந்து இந்த ஒரு அப்துல்லா என்ற ஒரு நபர், என்ன அப்துல்லா, திடீர்னு எம்பி போஸ்டிங் கொடுத்து திடீர்னு இறக்குனாங்க, இறக்குமதி செஞ்சு பாருங்க திமுக. இது போன்ற நபர்களை நீங்க வந்து நல்லா உன்னிப்பா
புதுக்கோட்டை அப்துல்லா.
புதுக்கோட்டையில புதுக்கோட்டை அப்துல்லான்னு சொல்லி யாருன்னு தெரியலையே. நீங்களும் தான், நானும் பார்த்துட்டு இருக்கேன், எந்த சமூக பணியும் இவர் செஞ்சதா தெரியலையே.
அப்ப திடீர்னு வந்து உள்ள வராங்க பாருங்க. அப்போ இது போன்ற நபர்களை தான் இந்த அரசியல்வாதிகள் முன்னிலைப்படுத்துறாங்க. அப்போ இந்த விஷயங்களை நம்ம கண்டுக்காம போனோம்னா இது வந்து மார்க்க அடிப்படையில பெரிய தவறுன்னு சொல்லி நம்ம எடுக்க முடியாது ஹவாலா வியாபாரங்கள் எல்லாம். அதே நேரத்துல தனிநபர்கள் செஞ்சீங்கன்னா நம்ம இது மாதிரி கேள்வி எழுப்ப போறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்த வியாபாரங்கள் செய்யறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து கண்டுக்கிறது இல்லை. நீ இது செய்ய அது செய்யுன்னு சொல்லி அவனை இன்சுலேட் பண்ணி அல்லது நீ இது பண்றது தப்பு இது பண்றது ரைட்டுன்னு சொல்லி என்னைக்குமே நம்ம சொன்னது இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, பொது சேவைன்னு வந்துட்டுனா நாதாரி இதெல்லாம் தூக்கி வீசிட்டு வாங்க, இல்ல உங்களால வீச முடியலன்னா வராதீங்கடா. அந்த பொறுக்கி தின்னு அங்க வந்து நீங்க என்ன பண்ண அந்த காசு சம்பாதிச்சு கோடிக்கணக்கா வாழ்ந்து சாகுங்க. அதை விட்டு எதுக்கு பொது தளத்துக்கு வரீங்க? பொது தளத்துக்கு வந்தாதான் இப்படி ஒரு பேசு பொருள் ஆகுது. இதுதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நான் தனிநபர்கள் செய்வதை பற்றி கவலையே இல்லை, அது நம்மை சார்ந்தது அல்ல அது.
சரி. அதாவது வந்து பொது வாழ்க்கை வரவங்க கை சுத்தமா இருக்கணும். இந்த போன்ற சட்டவிரோத காரியங்கள் செய்யும்போது வந்து அது ஒட்டுமொத்த அதுக்கான பழியை வந்து ஒட்டுமொத்த சமூகமும் சுமக்க வேண்டிங்கிறது உங்களுடைய கவலையா இருக்கு. நல்ல பல கருத்துக்களை சொன்னா இன்னும் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் இருக்கு. நம்ம அடுத்த பாகத்துல வந்து நம்மளுடைய உங்களுடைய விவாதத்தை தொடருவோம். அடுத்த பாகத்துல உங்கள்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.